அந்த சமுதாயத்துக்காக அந்த ஜாதிக்காக பேசுனாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து அப்படியே ஓரங்கட்டிட்டு இவங்க என்ன ஒரு அரசியல் சொல்கிறாங்களோ அந்த அரசியலை தான் நம்ம பேசணும். இவங்க வந்து ஒரு தமிழ் தேசியம்னு சொன்னாங்கன்னா நம்ம தமிழ் தேசியம் பேசணும். ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு ஸ்கூலில் வந்து பேசியிருக்காரு மாணவர் மத்தியில். என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஆண்ட பரம்பரை அவங்கெல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க, இன்றைக்கி வந்து அதிகாரிகள் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இன்றைக்கி வந்து மாரி செல்வராஜ் பேசுகிறது வலிகள் வேதனையும் மட்டும்தான் தெரியும். பாரதி ராஜா எத்தனையோ வலி எத்தனையோ வேதனைகள்லாம் படங்களில் வந்து கடத்தியிருக்கார். பாரதி ராஜா கடத்தலையா? அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscriber எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சமூக வலைத்தளங்களில் எப்போ பார்த்தாலும் ஆண்ட பரம்பரையை வந்து தவறாக பேசுகிறது, இதற்குன்னு ஒரு பெரிய குரூப்பே செயல்பட்டு வருது. அது சினிமாவாக இருந்தாலும் சரி, மீடியாவாக இருந்தாலும் சரி, ஒரு கருத்தரங்கம், ஒரு பேச்சரங்கம், இல்லை சமுதாய சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற ஒரு இடங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களையும் அந்த ஆண்ட பரம்பரைகளை பற்றி தவறாக பேசுகிறது. ஆண்ட பரம்பரையா, அந்த பரம்பரையா, இந்த பரம்பரையா அப்படின்னு பேசுகிறது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி வந்து ஒரு ஸ்கூலில் வந்து பேசியிருக்காரு மாணவர் மத்தியில். என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, ஆண்ட பரம்பரை அவங்கெல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க, இன்றைக்கி வந்து அதிகாரிகள் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காப்புல. அதாவது மாணவர்கள் மத்தியில் அதை எப்படி பேசணும் அப்படின்னா, எல்லாருமே இந்நாட்டு மன்னர்கள். இன்றைக்கு நடக்கிறது மக்களாட்சி, அன்னைக்கு வந்து மன்னர்கள் ஆண்டாங்க, இன்றைக்கி மன்னராட்சி கிடையாது, இன்றைக்கி வந்து மக்களாட்சி, இன்றைக்கி எல்லா மன்னர்கள் தான், எல்லாருமே இந்நாட்டு மன்னர்கள் தான் அப்படிங்கிறது தான் மாணவர்கள் மத்தியில் நம்ம பேச வேண்டிய விஷயம். ஆண்ட பரம்பரைலாம் அழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அது என்ன அர்த்தம்? ஆண்ட பரம்பரைகள் எங்கே அழிஞ்சு போயிருக்காங்க? இன்றைக்கும் வந்து பாண்டியர்களோட வாரிசுகள் வந்து இன்றைக்கும் சிற்றரசுகளாக, ஜமீன்களாக, பாளையக்காரர்களாக இன்றைக்கும் இருக்காங்க. சேதுபதி மன்னர்களோட வாரிசுகள் இருக்காங்க, சோழர்களோட வாரிசுகள் இருக்காங்க. இல்லையா? இன்றைக்கி எல்லாரோட வாரிசுகளும் இருக்குது. எல்லாரும் சேர்ந்து கலந்து தான் இந்த நாட்டில் வந்து நம்ம வந்து இந்த நாட்டோட குடிமக்களாக இருக்கோம். ஆண்ட பரம்பரைகள் இருப்பாங்க. அதற்கு அடுத்து ஒரு படிநிலையில் உள்ள எல்லா ஸ்டெப்ஸிலும் இருக்க எல்லா மக்களும் கலந்தது தான் இந்த நாடு. ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் ஆண்ட பரம்பரை மட்டும் இருக்கிறது நாடு கிடையாது. இல்லைன்னா குறிப்பிட்ட வேறு யாராவது சார்ந்தவங்க இருக்கிறது நாடு கிடையாது. எல்லா மக்களும் கலந்து இருந்து எல்லா மக்களையும் அரவணைச்சு போகிறவங்களுக்கு பேர் தான் அதிகாரிகள். இன்றைக்கி அதிகாரியாக இருக்கிறவங்க எல்லா மக்களையும் அரவணைச்சு போகணும். அதை தான் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதை விட்டுட்டு எடுத்த உடனே, அதாவது இவர் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட எல்லாருமே, அதாவது வலிகள் வேதனைகள் எல்லாமே எல்லா சமூகத்துக்கும் இருக்கும். ஆண்ட பரம்பரைகளுக்கு இருக்காதா? அவங்களுக்கும் வலிகள் இருக்கும், வேதனைகள் இருக்கும், பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அது அவங்க காட்டாமல், வெளியே காட்டாமல் வந்து மேனேஜ் பண்ணுவாங்க. அதை வெளியே வந்து உடனே வெளியே காட்ட முடியாது. அந்த மாரி செல்வராஜ் சொல்கிற மாதிரி எல்லா படத்துலையும் வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு எல்லா படத்துலையும் வந்து ஐயோ எங்களை அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வந்து இந்த ஆண்ட பரம்பரைகள் வந்து பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இந்த நம்ம அழகுத்தேவர் கதைகள் சொல்லுவாங்க. ஜல்லிக்கட்டு போட்டியில் அழகுத்தேவர், பாண்டிய வம்சத்தை சேர்ந்த அழகுத்தேவர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஜல்லிக்கட்டில் காளை அடக்கும்போது அவரோட ஜல்லிக்கட்டு காளை வந்து அவரோட வயிற்றுல வந்து குத்திரும். குத்துனதுக்கப்புறம் குடல் சரிந்த நிலையில் அந்த குடலை எடுத்து உள்ளே போட்டு மடித்து துண்டை எடுத்து கட்டிட்டு காளையை அடக்குவாப்லையாம். இன்றைக்கும் வந்து மதுரையில் வந்து கோயிலில் சிலையாக இருக்கார் அழகுத்தேவர். இப்படி நிறைய பிரச்சனைகள், நிறைய வலி வேதனைகள் எல்லாமே ஆண்ட பரம்பரைகளுக்கும் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் இன்றைக்கி யார் பேசுகிறா? அதெல்லாம் இன்றைக்கி பேசவே கூடாது அப்படின்னு மீடியாக்கள் சொல்லுது. மீடியாக்களும் இல்லை, இன்றைக்கி அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரசியல். இந்த குறிப்பிட்ட இந்த ஆண்ட பரம்பரைகள், இந்த ஆண்ட சமூகம், ஒரு காலத்தில் மன்னராக இருந்த இந்த மக்கள்லாம் வந்து எதுவுமே பேசக்கூடாது. இவங்க அதாவது எப்படின்னா, அவங்க வந்து பேசுனாங்க, அவங்கன்னா வந்து அந்த அந்த சமுதாயத்துக்காக அந்த ஜாதிக்காக பேசுனாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து அப்படியே ஓரங்கட்டிட்டு இவங்க என்ன ஒரு அரசியல் சொல்கிறாங்களோ அந்த அரசியலை தான் நம்ம பேசணும். இவங்க வந்து ஒரு தமிழ் தேசியம்னு சொன்னாங்கன்னா நம்ம தமிழ் தேசியம் பேசணும். இல்லை இவங்க வந்து சமூக நீதி, இவங்க வந்து ஒரு தலித்திய அரசியல், இவர்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்கள் தான் வலியையும் வேதனையும் அனுபவித்தவர்கள் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா நாம் ஆமாம் அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க அப்படின்னா அந்த அரசியலை மட்டும் தான் நம்ம பேசணும். அப்படி இல்லைன்னா தமிழர்கள் எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான அரசியல் பேசுவாங்க. அந்த அரசியல் மட்டும் தான் நம்ம பேசணும். நமக்கான அரசியலையோ நம்ம சமுதாயத்துக்கான அரசியலோ நம்ம மக்களுக்கான அரசியலையோ நம்ம பேசக்கூடாது. பேசினா வந்து அதை வந்து இவங்க வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க. ஸோ நம்மளை சுற்றி ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒன்று தான் அந்த ஆண்ட பரம்பரை அரசியல். இவங்க வந்து ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த ஸ்கூல் அந்த ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட, அது தேவர் சமுதாயமாக இருந்தாலும் சரி, நம்ம மற்ற சில அந்த காலத்தில் மன்னர்களாக இருந்த சில சமூகங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரையும் குறிப்பிட்டு அந்த சமூகங்களை ஓரங்கட்டிட்டு, அதைப்படி அந்த சமூகங்களை மட்டும் ஓரங்கட்டிட்டு வந்து நீங்கள் அதிகாரிகளாக முடியுமா? எல்லா சமூகங்களுக்கும் தானே, எல்லா சமூகங்களும் தானே இன்றைக்கி வந்து ரேஷன் கடையில் நிற்காங்க. எல்லா சமூகங்களுக்கும் தானே இன்றைக்கி பிரச்சனை இருக்குது. எல்லா சமூகங்களும் தானே இன்றைக்கி அதிகாரி ஆகுறாங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லா சமூகமும் தானே படித்து அதிகாரி ஆகணும். இன்றைக்கி சினிமா துறையிலையும் பார்த்தாலும் எல்லா சமூகங்களும் சினிமா துறையில் இருக்காங்க. எல்லா சமூகங்களும் எல்லா தொழிலையும் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி அப்படிப்பட்ட நிலையில் தான் அந்த சமூகம் இருக்குது. ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் டாமினேட் பண்ணி நீங்கள் ஒரு அரசியல் பேசுகிறதுக்காக இன்னும் தொடர்ந்து இன்றைக்கி அரசியல் வந்து அப்படி தான் இன்றைக்கி வந்து போய்கிட்டு இருக்குது. சினிமா துறையில் இன்றைக்கி வந்து மாரி செல்வராஜ் பேசுகிறது வலிகள் வேதனையும் மட்டும்தான் தெரியும். என் பாரதி ராஜா எத்தனையோ வலி எத்தனையோ வேதனைகள்லாம் படங்களில் வந்து கடத்தியிருக்காரு. பாரதி ராஜா கடத்தலையா? என் முத்தையானன் கடத்தலையா? அவர் படத்துலலாம் வந்து யாரும் கஷ்டப்பட்டது கஷ்டம் நஷ்டம் கண்ணீர் துக்கம் துயரத்தெல்லாம் அவர் காட்டலையா? பாரதி ராஜா படத்தில் எவ்வளோ கண்ணீர், கிழக்கு சீமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுகாதவங்களே கிடையாது. அவ்வளோ வேதனைகள் இருக்கும். அது என்னென்னா அந்த சமூகத்தில் இருக்கிற பிரச்சனையை அவங்க காட்டியிருக்காங்க. அவங்க வந்து பிரச்சனைகளும் வலியும் வேதனையும் அப்படி தான் எதிர்கொள்வாங்க.
அந்த முக்குலத்தோர் சமூகத்தில் சிவகங்கை அந்த கிழக்கு சீமையில் படத்தில் காட்டியிருப்பாங்க. அந்த கிழக்கு சீமை படத்தில் அந்த வலியும் வேதனையும் அப்படி தான் அந்த டேரக்டர் கடத்திருப்பார். ஏன்னா அந்த சமூகத்தில் வலியும் வேதனையும் அப்படி தான் அவங்க வந்து எதிர்கொள்வாங்க. ஒரு கஷ்டமோ நஷ்டமோ வந்துச்சுனாலும் அதை வெளியே காட்ட மாட்டாங்க. துன்பத்துலேயும் வந்து வீரமாக இருப்பாங்க, ஒப்பாரி வைக்க தெரியாது உட்காந்துக்கிட்டு. ஸோ இப்படிப்பட்ட வேதனையும் வலியும் வேதனையும் பாரதி ராஜா எத்தனையோ படத்தில் கடத்திருக்காரு. அன்றைய காலத்தில் எத்தனையோ டேரக்டர்கள் கடத்திருக்காங்க. தேவர் மகன் படத்தில் காட்டாத கஷ்டம் நஷ்டமா இந்த தேவர் மகன் படத்தை நிறைய பேர் குறை சொல்லுவாங்க. அதை வந்து தனியாக ஒரு காணொலியாகவே போடலாம், நம்ம அதில் பேசுவோம். அது நான் எதற்கு சொல்ல வந்தேன்னா, இன்றைக்கி யூடியூப் சேனலில் இன்றைக்கி வந்து பெரியாரிய இயக்கங்கள் யூடியூப் சேனல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்ட பரம்பரைகளை ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறது, எங்கேயோ உட்காந்துக்கிட்டு பேசுகிறது. ஆனால் இன்றைக்கி அதிகமான நிலபுலங்கள் பார்த்திங்கன்னா ஸ்கூல் காலேஜ் இருக்கக்கூடிய இடங்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்க அலுவலகங்கள், இது எல்லாமே ஆண்ட பரம்பரைகள் கொடுத்தது தான். புதுக்கோட்டை தொண்டைமான், இன்றைக்கி இருக்கிற புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸ் யார் கொடுத்தது? ராமநாதபுரத்தில் எத்தனையோ இடங்கள். இன்றைக்கி இங்கே இப்போ திருநெல்வேலியில் பார்த்திங்கன்னா பாண்டியர்களுக்கு பாத்தியப்பட்ட இடங்கள் எத்தனையோ இடங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய கோயில்கள் யார் கட்டினது? எல்லாமே ஆண்ட பரம்பரைகள். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய குளங்கள், ஏரிகள் எல்லாமே ஆண்ட பரம்பரைகள் கட்டினது தான். பல பாலங்கள் எல்லாமே இன்றைக்கி ஆண்ட பரம்பரைகள் கட்டின அரண்மனைகள் தான் இன்றைக்கி பாலங்களாக பஸ்கள் ஓடிட்டு இருக்குது திருநெல்வேலி மாவட்டத்தில். இன்றைக்கி நம்ம பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுல்தான்கள் ஆட்சி மற்ற முகலாயர்கள் ஆட்சி வரும்போது அத்தனை உயிர் கொடுத்து இந்த மண்ணையும் மக்களையும் தமிழ் மண்ணையும் காப்பாற்றினவங்க எல்லாருமே ஆண்ட பரம்பரை சார்ந்தவர்கள் தான். அதெல்லாம் எவனாட்டு பேசுகிறானா? எத்தனையோ ஆண்ட பரம்பரையை சார்ந்த மன்னர்கள் வந்து குறிப்பிட்ட சமூகங்களுக்கு, கஷ்டப்பட்ட சமூகங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க வந்து அவங்களோட நிலப்புலங்களை கொடுத்துருக்காங்க. அவ்வளோ தான தர்மங்கள் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பேரையும் கூட்டிகிட்டு வந்து விவசாயம் பார்க்க வச்சுருக்காங்க. தங்களோட நிலங்களில் உழுவுறதுக்கு உழவர்களாக பயன்படுத்தியிருக்காங்க. ஈஸியாக வந்து பேசணும்னா அவ்வளோ விஷயங்கள் பேசலாம் ஆண்ட பரம்பரைகளை பெருமைகள். நம்ம பேசாமல் நம்ம வந்து கடந்து போனால் இவங்க வந்து எல்லோரும் பார்த்திங்கன்னா ஆண்ட பரம்பரைகளை வந்து இலக்காரமாக பேசுகிறது, கேட்குறதுக்கு யாருமே இல்லைங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவ்வளோ இலக்காரமாக வந்து பேசிட்டு வராங்க. ஸோ வந்து பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இங்கே எந்த ஆண்ட பரம்பரை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக எல்லாருமே இன்றைக்கி ஆண்ட பரம்பரை ஆகணும்னு தான் ஆசைப்படுறீங்க. இருந்தாலும் சரி, கமாண்டில் வந்து ஆண்ட பரம்பரைகளுக்கு ஆதரவாக உங்களோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம். கண்டிப்பாக காணொலி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. பார்க்குறதுல வந்து 90% கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்க்கிங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள். நம்ம தொடர்ந்து வேணும் காணொலியில் வந்து தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.